ஆமாங்க, ரெண்டுமே ஒம்பது மாதம் சனைங்க.
ஒம்பது மாதம் சனைங்க. ஓகேங்கண்ணா. ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Kangayam breed. நம்மளது இன்டர்நெட் ப்ராப்ளத்தினால நம்ம வந்து காணொலி எடுக்கிறதுக்கு சந்தைக்கு வர்றதுக்கு தக தாமதமாயிருச்சு. நம்ம சந்தைக்குள்ளேயே பன்னிரெண்டு முப்பதுக்கு தான் வந்து உள்ளே என்ட்ரானோம். அதனால நம்ம காணொலிங்கிறது கம்மியாக தான் எடுத்திருக்கோம். அதுவும் இல்லாமல் சந்தையில் மாடுகளின் இருப்பு அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. மாடுகளின் வரத்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால சந்தைக்குள்ளே போயிட்டு என்னென்ன மாடுகள் எடுக்க முடியுது அப்படின்னு நம்ம போகும்போதே கொஞ்சம் மாடுகள்லாம் வந்து வண்டியில் ஏற்றுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு கேமராவிலையும் காணொலி எடுத்திருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். அது சும்மா அப்படியே ஓரலாக என்னென்ன மாடுகள் இருக்குது அப்படின்றத மட்டும் சந்தை காட்டியிருக்கோம். அந்த வீடியோ தனியாக வரும், இந்த வீடியோ தனியாக வரும். ஓகே கைஸ், வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
பழையோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு இன்றைக்கி எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கோம்?
அண்ணா இன்றைக்கி பழைய கோட்டை நாட்டு மாடு தானே ரெண்டு மாடு கொண்டாந்துங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒம்பது மாதம் ஆனீங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகுங்கண்ணா.
ஒம்பது மாதம் சனை, பாஞ்சு நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு.
ஆமாம், இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுங்க.
ஆ
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்ண்ணா, கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
நல்லா குணமான மாடுங்க, நல்லா பெருவெட்டு.
நல்ல குணமான மாடு. ஓகே.
இன்னொரு பதினஞ்சு நாள் கன்று ஆயிக்குங்க. இப்போ ஒம்பது மாதம் முடிய போகுதுங்க.
சரிங்கண்ணா.
இன்னொரு பதினஞ்சு நாள் கன்று ஆயிக்குங்கண்ணா. கறவை ஆமாங்க.
பாஞ்சு நாளில் கண்ணாயிரும்.
கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு மூணு லிட்டரு கறக்குங்கண்ணா.
சரி சரி சரி. ஈத்துங்கண்ணா எத்தனை நீத்துங்க இது?
நல்லா கறவை. ஈத்து இது மூணா நீத்துங்க. ம் ஆமாங்க.
மூணா நீத்துங்க. ஓகேங்கண்ணா. விலை என்னங்கண்ணா சொல்லுது?
அண்ணா விலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
எழுபத்தி அஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும் இல்லைங்களா?
அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகே. இதை தவிர அடுத்த மாடுங்கண்ணா?
அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. அந்த மாடு பார்த்தீங்கன்னா கடப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நீத்து.
கடப்பல்லுங்க. சரிங்கண்ணா.
அது இன்னொரு நாலு நாளில் கண்ணு ஆயிக்குங்க. மடி ஆயிடுச்சு.
நாலு நாளில் கண்ணாயிரம். ஓகே.
நாலு நாள் இந்த வாரத்தில் கண்ணு ஆயிக்குங்க.
சரிங்கண்ணா. ரெண்டா நேற்று நாலு நாளில் கண்ணாயிரம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இது விலை என்னங்கண்ணா சொல்லுது?
அண்ணா அந்த மாடு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
ஓகே. மயில மாடு.
ரெண்டாம் நீத்து கிடாரிங்க.
சரிங்கண்ணா.
பல்லு கடைப்பல்லு ரெண்டு பக்கம் இப்போ தான் முட்டுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இதுவும் கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க.
ஓகேங்க.
கன்று போட்டால் க ரெண்டு ரெண்டரை கறந்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இன்னொரு இந்த வாரத்தில் கன்று போட்டுக்குங்க அது.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு ரூபா விலை அனுசரித்து கொடுக்கப்படும்.
ஆமாங்கண்ணா, கொடுக்கலாங்கண்ணா. இது இல்லாமல்ண்ணா கடுத்தரில் மாடுகள் இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
இந்த மாடு இல்லாமல் இன்னும் வேறு மாடு வேணும்னா கன்று மாடு, செனை மாடு, காளைக்கன்று, கிடாரி கன்று, கரம்பசு இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது எதாவது வேணுனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. என்னுடைய காண்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா என் பேர் ரமேஷுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசி கிராமங்கண்ணா.
சரிங்கண்ணா.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight zero seven double two nine double seven three ஜீரோங்கண்ணா. இது வாட்ஸ்அப் நம்பருங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே.
இன்னொரு contact number nine double four five nine five nine seven three சிக்ஸுங்க. இந்த ரெண்டு நம்பருமே நம்மகிட்ட தான் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
எந்த நம்பர் வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாங்க. வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நேரில் வரதா இருந்தாலும் வந்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்கண்ணா. ஓகே. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆகிக்கிச்சு, அதனால் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. அது போக இதெல்லாம் வந்து சந்தையில் இருக்கக்கூடிய மாடுகள். நம்ம திருச்செங்கோடு ரமேஷ் அண்ணாவது மட்டும்தான் நம்ம காணொலி எடுத்திருக்கோம்.
அதனால் நம்ம சந்தையில் இருக்கக்கூடிய மாடுகளை மட்டும்தான் இப்போ காட்டியிருக்கோம். இன்றைக்கி ரொம்ப டிலே ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா ரெண்டு வீடியோ குண்டடம் வீடியோவில் எடுத்தோம், அப்லோடு பண்ண முடியல. காரணம் இன்டர்நெட் வந்து கட் ஆகி. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நான் பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு நீங்கள் மாடு வாங்குறதுக்கு வந்தீங்கன்னா விற்கிறதுக்கு வந்தீங்களா?
வாங்குறதுக்கு வந்தேங்கண்ணா.
வாங்குறதுக்கு வந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
இன்றைக்கி எத்தனை மாடுகள்ண்ணா வாங்கியிருக்கீங்க?
நான் ஒன்று வாங்கியிருக்கிறேங்க.
ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது செவலைங்களா?
சேவலைங்க.
ஓகேங்க. இது என்ன விலைக்குங்கண்ணா வாங்கினீங்க?
நாற்பத்தி ரெண்டு ஐநூறுங்க.
நாற்பத்தி ரெண்டு ஐநூறு.
மிக வாடகையோடு நாற்பத்தி மூன்றரை மூன்றரை நாலு ஆயிடுச்சுங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்கண்ணா.
நாற்பத்தி நாலு ரூபா வருது.
சரி சரி. எங்கேருந்துங்கண்ணா வந்திருக்கீங்க?
வெள்ளை கோயிலுங்க.
வெள்ளை கோயிலுங்க.
ஆமாம், வெள்ளை கோயில் சேனாய வேலை.
சரி சரி சரி.
ஆமாம், நான் அண்ணன்கிட்ட வாங்கினேங்க.
எங்கே யார்கிட்டங்கண்ணா வாங்கினீங்க? சதாசிவன்கிட்ட வாங்கினீங்களா?
ம்,
சரி. அவர் வீடியோவுக்கு வரமாட்டார்.
வீடியோ வர மாட்டாருங்களா?
ஆமாங்க.
வெக்கப்படுறாருங்க சின்ன குழந்தையாட்ட.
குழந்தையாட்ட வைக்கப்படுறாங்களா?
ஏனுங்கண்ணா வீடியோக்கு வந்து நின்னுங்க.
ஓகே.
ம்,
சதாசிவம் அண்ணங்கிட்ட வந்து இந்த மாடு வாங்கியிருக்காங்க.
பப்ளிசிட்டி வேணாங்க.
இது போக ஏங்கன்னா இன்னும் ரெண்டு மாடு இருந்துச்சுங்களா நம்ம கிட்டீங்க? இதுவும் ஓகே. இன்னும் இந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா சதாசிவம் அண்ணனா தான். நான் இந்த மாடு எப்படிங்கண்ணா அது?
நான் இந்த மாடு நல்லா கலக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
வந்து காளைக்கண்ணுங்க.
காளைக்கண்ணுங்க. இதுக்கு வந்து காளைக்கண்ணு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. எத்தனாவது ஈத்துங்கண்ணா அது?
நாலாம் நேற்றுங்கண்ணா.
நாலாம் நீத்து. இது விலை என்னங்கண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா அறுபத்தஞ்சுங்க.
அறுபத்தி அஞ்சு. நாலாம் நீத்து மாடு அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. கறவை எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்ருக்குது?
வண்டி வேறு வெயிட் பண்ணுது.
அண்ணா நேரம் ரெண்டுங்கண்ணா.
நேரம் ரெண்டு.
ஆ
ஓகே ஓகேங்கண்ணா. நேரம் ரெண்டு லிட்டர் கொடுக்கக்கூடிய இந்த மயில மாடு.
இந்தாங்கண்ணா, இதை எடுத்துக்கங்கண்ணா. வண்டி வெயிட் பண்ணுது.
இந்த மாடு வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணக்கூடிய தொடர்பு என்ன அப்படியே நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
seven two double zero eight two five two six three.
Seven two double zero eight two five two six three. இது ஒரு நம்பர் தானுங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஒன்று தான். ஓகே. சதாசிவ அண்ணாவோடது இந்த ஒரு நம்பர் தான் இருக்குது. இந்த மாடு வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணா இது ஒன்று தான், வேறு இல்லை இல்லைங்களா? அவர் பிடிச்சிட்டு போனார், அது ரெண்டு இல்லைங்களா? ஓகே. இது ரெண்டு மாடு மட்டும்தான் சதாசிவ அண்ணாவோடது. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். காங்கேயத்துக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே. கண்ணு மாடு உப்புளிபாளையத்துலேருந்து நம்ம அண்ணா கொண்டு வந்திருக்காரு. அது ஒன்று இது ஒன்று தெரில.
நல்லா எடுத்து போடு. செனமாட்டில் பால் கறக்கிறாங்க எடுத்து.
சென மாட்டில் இந்த மாடு வாங்கிட்டாங்க பிரேமானந்தண்ணா. நல்ல ஒரு பெருங்கூட்டு செவல மாடு. இந்த மாடு மட்டும் இப்போ வச்சுருக்காங்க. உப்புளி பாளையத்துலேருந்து கொண்டு வந்தோம்னா அண்ணன் பேர் மறந்து.
பிரேமானந்தன்னா பெருந்துறையிலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அழகிய செவலை மற்றும் மயில மாடுகள். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு இந்த ரெண்டு மயில மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க, மயிலை மற்றும் செவலை.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாடுகளை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
மயில மாடு ரெண்டுமே ஒம்பது மாதம் சினைங்க. ரெண்டுமே ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க.
ரெண்டுமே ஒன்பது மா சரிங்க
மயிலை அணைச்சி கறக்கணும், செவலை அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
ரெண்டுமே மூணு மூணு லிட்டர் வருங்க நேரம்.
ரெண்டுமே மூணு மூணு லிட்டர் வரும்.
ஆமாங்க ஆமாங்க
ரெண்டு பார்த்தா ஒரே சைஸில் ஒரே மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நாலு கொம்பு ஒரே மாதிரியே இருக்குங்க.
ஓகே. ஆ ஓகேங்கண்ணா. இது விலை என்னங்கண்ணா சொல்லுது?
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறேங்க.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரெண்டு சேர்ந்துங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. இது வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசின்னு சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டுங்க இருபத்தாறு இருபத்தஞ்சு சைபர் மூணுங்க.
தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு சைபர் மூணு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அப்படியே பின்னாடி சுற்றி வந்து எடுத்துருங்க.
ஓகேங்கண்ணா. மாடு பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. பிரவீன் ஆனந்த் இல்லைங்களாங்கண்ணா?
ஆமாங்க ஆமாங்க.
பெருந்துறையிலிருந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஓகே. ஜெய் ஃபார்ம்ஸில் இருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய மாடுகள் இது ரெண்டு மட்டும்தான் இப்போ இருக்குது. மற்றெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டாங்க. இந்த ரெண்டு கன்று யாருன்னு தெரில. ஓகே காய்ஸ், அவ்வளோதாங்க வீடியோ. நம்ம இவ்வளோதான் காணொலி எடுக்க முடிஞ்சிச்சு. பன்னிரெண்டு முப்பதுக்கு மேலே வந்துட்டு நம்மளது இன்டர்நெட் ப்ராப்ளத்தினால நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை எடுத்திருக்கோம், சனிக்கிழமை குண்டடம் சந்தை எடுத்திருக்கோம். எதுவுமே அப்லோடு பண்ண முடியல, இன்டர்நெட் ப்ராப்ளம். அதனால தான் நம்ம எதுவும் பண்ண முடியல. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இருபது எம்பிபிஎஸ் ஸ்பீடு தான் கிடைக்கிது. அப்லோடிங் ஸ்பீடு பார்த்திங்கன்னா கேபிபிஎஸ் ஸ்பீடில் லெவலுக்கு கிடச்சிட்ருக்கு. அதனால் அப்லோடிங் பண்ணுறது கொஞ்சம் தாமதமாயிட்டிருக்கு. குண்டடம் சந்தை நாளைக்கு தான் வரும். இன்றைக்கி வந்து palayakottai santhai பார்த்துருங்க. குண்டடம் சந்தை அதுவாக ஒரு ஆடு சந்தை. ஆடு சந்தை சும்மா நார்மலாக எதுவும் பேசாமல் சும்மா ஆடுகளை மட்டும்தான் காட்டியிருக்கோம். அதையும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, தொடர்ந்து பாருங்கள். நம்ம காணொலிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நாங்களும் நல்ல அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே போய் வீடியோ எடுக்க முடியுமோ எல்லாம் எடுத்து போடுறோம். ஓகே கைஸ், மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.